இன்றைக்கி நடவாளங்களுக்கு சமையல் ரெடி பண்ணியாச்சு. என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், சிக்கன் கிரேவி ரெடி பண்ணியிருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து நடவாளங்களுக்கு சாப்பாடு போட்டப்போ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் சமைச்சிங்களா இல்லை ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து போடுற மாதிரி ஆக்டிங் கொடுத்துட்டீங்களான்னு கேட்டிங்க. அப்படிலாம் இல்லை, ஹோட்டல்லேருந்துலாம் வாங்கலை, நான் சமைச்சது தான். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சாப்பாடு வந்து அவங்க வந்து விரும்பவும் மாட்டாங்க. ஹோட்டல் சாப்பாடு வாங்கி கொடுத்தா எனக்குமே ஈஸி தான், வேலை இல்லாமல் இருக்கும். ஆனால் வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தால் கூட இல்லை சமைச்சு எடுத்துருவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மொத்தமாக ஒரு இருபது பொம்பளையாள் வேலை பார்த்தாங்க. ஒரு நாலு நாத்தாளுங்க எல்லாமே போயாச்சு, நாற்றெல்லாம் பிடுங்கிட்டாங்க. ஒரு ஆம்பளையாள் நாலு பேர் வந்து நாற்று தூக்கி போட வந்தாங்களா, அவங்க மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சி பேர்கிட்ட இன்றைக்கி வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்குற டைமில் தான் எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். நம்ம சமைக்கிறத விட இங்கே அங்கே அங்கேன்னு போகிற மாதிரி இருக்கும். ஹெல்ப்புக்கு வந்து அம்மா சித்தி எல்லாம் இருந்தாங்க. சரி, அவங்களும் வந்து கொஞ்சம் பார்த்துட்டாங்க. மற்றபடி வந்து ஓகே தான், மேனேஜ் பண்ணிடுற முடிக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. லைனாக உட்காந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, அங்கங்கே ஒருத்தர் ஒருத்தர் உட்காரும் போது தான் வந்து அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு சுற்றுற மாதிரி இருக்கும். இப்போது நம்மளோட நடவு எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாற்றங்களையும் நடத்துக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. நாற்றங்கால இருக்கக்கூடிய நாற்று எல்லாமே பிடுங்கிட்டு அப்படியே ஓட்டிட்டு உழவும் போட்டாச்சு. இப்போ நாற்றங்காலையும் நட்டுருவாங்க. இன்றைக்கி மொத்தமாக ஒரு ரெண்டு ஏக்கர் பக்கம் நட்டாங்க. இருபது ஆள் வந்து ரெண்டு ஏக்கர் நட்டுட்டு ஒரு ஏக்கருக்கு பதினாறு பதினாறு ஆள் வாங்குவாங்க. அப்படியே வந்து வாங்கி ஷேர் பண்ணிப்பாங்க. அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க உங்கள் ஊர் பக்கம் கூலி அதிகம்னு சொன்னீங்க. ஆமாம், எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு ஆளுக்கு வந்து முந்நூறுரூவா கூலி பொம்பளை ஆளுக்கு, ஆம்பளை ஆளுக்கு வந்து எட்நூறுரூவா கூலி, ரொம்ப அதிகம் தான். ஒரு சிலர் சொன்னீங்க சாப்பாடு கொடுக்காமலே எங்கள் ஊர்லலாம் இரநூறுவான்னு சொன்னீங்க. நீங்கள் சாப்பாடு போட்டும் வந்து முந்நூறுரூவா தான், அப்படி வந்து பழகிட்டாங்க முந்நூறுரூவா வாங்கிட்டு. அதனால் எல்லா வேலைகளுக்கும் வந்து பொம்பளை ஆளுக்கு முந்நூறுரூபா, எல்லா வேலைக்கும் ஆம்பளை ஆளுக்கு வந்து எட்நூறுரூபா, அப்படி வந்து ஃபிக்ஸ்ட் ஆகிடுச்சு. எங்கள் பக்கம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கூலி வந்து ஏற்றிக்கிட்டே தான் போவாங்க. அதனால் விவசாயம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாத்துக்குமே கூலி கொடுத்து முன்னுக்கு வர முடியாது. அந்தளவுக்கு வந்து விவசாயிகள் வந்து நஷ்டத்தில் போகிற மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வந்து விளையவும் மாட்டேங்குது. ஏன்னா ஒன்று மழை அடிக்குது, இல்லை வெயில் அடிக்குது, ஏதாவது ஒன்று பண்ணுது. அப்படி நல்லா விளைஞ்சா ரேட் வர மாட்டுது. அப்படி தான் நம்ம தர்பூசணியும் இந்த டைம் போச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நாத்தங்களையும் ஓட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாமே சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஒரு மூணு மணி போல் நடவே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி டீ போடுற வேலையும் எனக்கு கிடையாது. மூணு மணிக்கெலாம் நட முடிச்சுட்டு அவங்களும் போயிட்டாங்க. நானுமே இதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் கழித்து நமக்கு வந்து களை எடுக்கிற வேலை ஸ்டார்ட் ஆகும். அப்படியே ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது.